வணக்கம் மக்களே, welcome back to Salem வீடு. இந்த வீடியோவில் நம்ம ரிவ்யூ பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு 2 BHK தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ சேலத்தில் வீடு இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஒரு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான 2 BHK வீடு ஜங்ஷன்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை நோக்கி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா 1200 சதுரடி இடத்துல 1100 சதுரடி பில்டிங்க. ஒரு செமி ஃபர்னிஷ்ட் 2 BHK வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக 16க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது கிச்சனுங்க. கிச்சன் மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வுட் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் ஏரியாவோடு இருக்குங்க. வடக்கு திசையை பார்த்து 1200 சதுரடிங்க வீடு. நல்ல ஒரு சூப்பரான வீடுங்க. பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையை நோக்கி கபோர்டு ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் 2 பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க இது. இது 10க்கு 10ங்கிற சைஸில் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குங்க. வித் அட்டாச் டாய்லெட்டுங்க. ஸோ சேலத்தில் லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் வீடு தேடிட்டு இருப்பீங்க. 60-65 லட்சத்தில் சிட்டிக்குள்ளே ரொம்ப ரேருங்க கிடைக்கிறது. ஸோ கொஞ்சம் அவுட்ரு வந்தீங்கன்னா வீடு எடுத்துக்கலாங்க. சிட்டிக்குள்ளே இடமே 5000 6000 போயிட்டுருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம்ங்க. இது மாஸ்டர் பெட்ரூம். 10க்கு 16ங்கிற சைஸில் நல்ல பெரிய பெட்ரூமாகவே இருக்கும். வித் கபோர்டு ஒர்க்கோடு இந்த பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச் டாய்லெட் வந்துருங்க. ஸோ நம்ம சேலம் ஜங்ஷனுங்க. ஜங்ஷன்லேருந்து இரும்பால ரோடு, நம்ம மோகன்குமாரம் மங்கலம் மெடிக்கல் காலேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. செப்பரேட் போர் இருக்குங்க. 3 பேஸ் EB இருக்குது. கார் பார்க்கிங் சூப்பராகவே இருக்குங்க, நல்லா ஸ்பேசியஸாக. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 65 லட்சம் ஓனர் சொல்கிறாருங்க. வீடு பிடிச்சிருந்தா வந்து நேரில் பாருங்கள். விலையை அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க ஓனர்கிட்ட. வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. 2 BHK வீடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த வீடு விற்பனைக்கு வந்துருங்க. சுற்றி வீடு தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடத்த பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அவரு உங்களுக்கு வீடை கூட்டிகிட்டு போய் காட்டுவார். Thank you for வாட்சிங்க. இது போல் சேலத்தில் வீடு மனை வாங்கணுன்னா நம்ம சேனலை ஒரு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.